அக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமர்ப்ரபகர் அபிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென் நாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேச போற தலைப்பு சனி செவ்வாய் சேர்க்கை எந்த ராசிக்காரர்களை உலுக்கி எடுக்கும் பொதுவாவே இந்த ராசி அந்த ராசின்னு இல்லை சனி செவ்வாய் சேர்க்கையானது எந்த ராசியாக இருந்தாலும் உழுகிதான் இருக்கும் ஆனால் அதுலையும் ஸ்பெஷல் ஐட்டம் ஸ்பெஷல் கிஃப்ட் எந்தெந்த ராசிகளுக்கு இருக்குறத பற்றி நம்ம பேசுவோம் சனி இந்த வீடியோக்குள்ளே விவரமாக பேசுறதுக்கு முன்னாடி சனியும் செவ்வாயும் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் சனி பகவான் என்பவர் ஒரு முழு பாவகிரகம் தப்பித்தவரை கூட இயற்கையில் நல்ல விஷயத்தை செய்ய கடமைப்படாத ஒரு கிரகம் ஆனால் அந்த சனியே ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் மாறிட்டார் அப்படின்னு சொன்னால் வாரி வழங்குவ ஒரு மரத்தடியில் படுத்திருக்கிற ஒருத்தரை கூட மன்னனாக மாற்றக்கூடிய அளவிற்கு சனி பகவானுக்கு சாதாரண ஒரு மனிதனுக்கு மக்கள் செல்வாக்கு மக்களுடைய ஆதரவை கொட்டி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த சனி பகவான் மாறுவார் என்றால் அதில் சந்தேகம் தேவையில்லை இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா செவ்வாய் செவ்வாய் வந்து கிரகம் இஃப் யூ வாண்ட் டு வார் வித் சம்வன் நீங்கள் சண்டை போடணுன்னாலோ இல்லை ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இதையெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் அதே மாதிரி கலத்திரத்தையும் செவ்வா தான் குறிக்கிறார் கலத்திரம் அப்படின்னாலும் செவ்வா வருவார் நீங்கள் நல்ல மனைவி அமையணும் நல்ல கணவன் அமையணும்னா செவ்வாயுடைய துணை இல்லாமல் அது சாத்தியமே இல்லை ஆக இப்படிப்பட்ட முக்கியமான விஷயங்கள் திருமணம் தான் முக்கியம் ஒரு புருஷனை அதிபுத்திசாலியாக இருக்கக்கூடிய ஒரு புருஷனை பக்கா முட்டாளாக மாற்றுறது யார் மனைவியால் முடியும் ஒரு முட்டாளாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஒரு மாமனிதனாகவும் மாற்ற ஒரு மனைவியால் முடியும் அப்படியே வைசி வருஷா கணவனையும் அப்படியே வச்சுங்க ஒரு நல்ல ஒரு பெண்ணை வந்து மோசமான பெண்ணாகவும் ஒரு கணவரால் மாற்ற முடியும் ஒரு மோசமான பெண்ணை நல்ல பெண்ணாகவும் ஒரு கணவரால் மாற்ற முடியும் ஆக இந்த காரகத்துவத்துக்கெல்லாம் வரக்கூடியது சனியும் செவ்வாயும் இந்த ரெண்டு கிரகம்தான் முக்கியமான ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு எது முக்கியம் நல்ல படிப்பு நல்ல வேலை நல்ல திருமணம் அதுக்கப்புறம் என்ன நல்ல குழந்தைகள் நல்ல வீடு வாசல் சமுதாயத்தில் கௌரவம் அந்தஸ்து மரியாதை இதெல்லாம் தரக்கூடியது இந்த ரெண்டு கிரகங்கள் இப்போ சனியும் செவ்வாயும் சேரலாமா அடிப்படையில் சனியுடைய மகர ராசியில் தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார் ஆனாலும் கூட சனியும் செவ்வாயும் சேர்ந்தால் ஒரு மனிதனை உலுக்கி எடுப்பார்கள் ரெண்டு பேருமே பகை கிரகங்கள் சனியுடைய சனி என்ன பண்ணுவார்னா செவ்வாய் பகவானுடைய மூலத் மேஷ மேஷராசியில் போய் நீச்சம் பெறுவார் அதே மாதிரி செவ்வாயும் சனியுடைய வீட்டில் உச்சம் பெற்றாலும் கூட மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுவார் ஆனால் மேஷராசியில் சனி நீச்சம் பெறுவார் இதுலேருந்து நம்ம புரிஞ்சக்கூடிய ஜோதிடத்தில் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கு ரகசியங்கள் இருக்கு மேஷராசியில் சனி நீச்சம் பெற்றாலும் கூட செவ்வாய் வந்து மகரம் சனியுடைய வீட்டில் போய் உச்சம் பெறுவார் இது என்ன காரணம்னா தொழில் அப்படின்னு வரும்போது செவ்வாய் வந்து தொழிலை வந்து மேம்படுத்தக்கூடிய கிரகம் தொழிலை ஆர்வமாக முனைந்து செய்வது உழைப்பு உற்சாகத்துடன் செயல்படுவது டாஸ்க் மாஸ்டர்ஸாக இருப்பது இதெல்லாம் செவ்வாயுடைய காரகத்துவம் என்பதனால் பத்தாம் இடம் ஆன மகர ராசியிலே வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார் ஆனாலும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து உட்காறாங்க எந்த வீட்டில் உட்காறாங்க ஆனால் யாருக்கு ஆபத்து அதிகம் அதை பற்றி தான் பேச்சு மேஷராசி இதில் நம்பர் ஒன் செவ்வாயுடைய மூலத்திரிகோண ஸ்தானமான மேஷராசி அதிபதி செவ்வாயி சனியோடு சேர்ந்து மேஷராசிக்காரர்களுக்கு அவங்க ஜாதகத்தில் எங்கே உட்கார்ந்தாலுமே வச்சு செஞ்சு விட்டுருவாங்க ரெண்டு பேரும் அது என்ன பண்ணுவாங்க இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்காங்க அந்த பாதிப்பு என்ன பண்ண போகுது அப்படிங்கறது தெரியணும்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க உட்காந்துருக்காங்க அப்படிங்கறத பத்தி நம்ம பேசணும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணிராசியில உட்கார்ந்து இருக்காங்களா துலாம்ல இருக்காங்களா இல்ல விருச்சிகத்துல இருக்காங்களா இல்ல மகர கும்பத்தில் இருக்காங்களா எந்த ராசியில இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஐந்தாம் பாவத்தில் சிம்ம ராசியில் மேஷராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் செவ்வாய் இருக்கிறார்கள் என்று வைத்து கொண்டால் குழந்தை பிறப்பிலே பிரச்சனைகள் வரும் சரி குழந்தை பிறகுறதே பிரச்சனை அந்த குழந்தை பிறந்தாச்சு அந்த குழந்தை கொடுக்குற பிரச்சனை ஐயோ இந்த குழந்தை பிறக்காமல் இருந்தாலே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தோணிடும் சரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷராசிக்கு பத்தாம் இடத்துல உட்கார்றாங்க வேலை செய்கிற இடத்துல ஒரு இடத்துல கூட நீங்க மாங்கு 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 மாங்குன்னு பதினெட்டு மணி நேரம் வேலை செய்வீங்க உங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கூட இருக்காது சரி இந்த சனியின் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் உட்கார்றாங்கன்னு வச்சுப்போம் துலாம் ராசியில சனி எங்கே உச்சம் பெற பெற்று விடுவாரா கல்யாண வாழ்க்கை என்பது டயர் பஞ்சர்லாம் கிடையாது கிழிஞ்சே கிழிஞ்சிடும் அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும் சாதாரணமாக பிரிய மாட்டாங்க தம்பதிகள் சண்டை போட்டுட்டு பிரிகிற நிலைமை கொண்டு போய் விடும் இந்த பாசிபிலிட்டிஸ் அதிகம் உடனே இதை வச்சுக்கிட்டு ஐயோ என் ஜாதகத்தில் சனி செவ்வாய் இருக்கணும் இந்த பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம் அதனால மேஷ ராசி இதுக்கு முதலிடம் அடுத்தபடியாக துலாம் ராசி இந்த துலாம் ராசி அதிபதி சுக்கிரனாக வந்தாலும் கூட இந்த துலாம் ராசியில் பிறக்கக்கூடிய அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் செவ்வாய் எந்த வீட்டில் சேர்ந்து உட்கார்ந்தாலும் கூட தொந்தரவு தான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு இப்போ நீங்க துலாம் ராசி உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய கனிராசியில் வந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க உங்களுடைய தனஸ்தானாதிபதி செவ்வாய் அதே மாதிரி உங்களுடைய கலத்திர அவர் விரைய ஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்தார்னா மனைவியினால் ஊரா சொத்தியும் இழந்து சம்பாதிச்ச காசெல்லாம் போய் நடுரோட்டுக்கு வந்துடுவார் இல்லை கணவனால் நீங்கள் சம்பாதிச்ச காசெல்லாம் கூட கணவன் பிடிங்கிக்கிட்டு உங்களை ரோட்டில் நிறுத்திடுவார் இது நடக்கும் அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்களுக்கு சனியும் செவ்வாயும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க கவலையே வேண்டாம் உங்களுக்கு கூட பிறந்த அக்கா தம்பி அண்ணா தங்க இருந்தாங்கன்னா அவங்க உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக முடிச்சு விட்ருவாங்க அதில் கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகமே தேவையில்லை இது மாதிரி நடக்கும் இல்லை நீங்கள் துலாம் ராசி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு சனியும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்காங்கன்னு வச்சுங்க நீங்கள் மிகப்பெரிய வியாதிகளுக்கு சொந்தக்காரராக மாறக்கூடிய யோகமும் வரும் ஆக சனி செவ்வாய் சேர்க்கை துலாம் ராசிக்காரர்களுக்கும் உலுக்கி எடுக்கும் அதே மாதிரி மகர ராசி சாதாரணமாகவே மகர ராசிக்கு எதுவுமே சனி செவ்வாய் சேர்க்கை என்பது உங்க ராசிக்கு அதிபதியாக உங்களுடைய ராசியிலிருந்து இருந்து நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் ஆட்சி பெற்று சனி நீச்சமாக இருக்காரு இதில் மட்டும் ஒரு ட்விஸ்ட் இருக்கு சடனா மகர ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்று சனி செவ்வாய் ஆட்சி பெற்று சனி நீச்சமா இருக்காருன்னு வச்சுங்க இவர்கள் மருத்துவரா மாறுகிற கூட வாய்ப்பு இருக்கு ஆனா அந்த மருத்துவத்துறையில கூட நிம்மதி இல்லாத வேலையா இருக்கும் எப்ப பார்த்தாலும் ஒரு பயம் ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் தேவையில்லாத டைமுக்கு ஃபோன் கால் இப்படியாக இருக்கும் எந்த அடிப்படையில் பார்த்தாலும் சனியும் செவ்வாயும் மகர ராசிக்கு இப்ப இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சேர்றாங்கன்னு வச்சுங்க முடிஞ்சது ஐநூறு கோடி சம்பாதிச்சா மாச கடைசியில் ஐம்பதாயிரம் கூட அக்கௌண்டில் இருக்காது இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் நீங்களே சும்மா இருந்தால் கூட உங்கள் வாயை தூண்டி உங்களை வந்து வம்புக்கு இழுத்து உங்களை சண்டை போட்டு நீங்கள் போலீஸுக்கு வம்புன்னு போகிற அளவுக்கு ஆகும் ஆக இந்த மேஷம் துலாம் மகர ராசிகளுக்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருப்பது என்பது ரொம்ப கொஞ்சம் உலுக்கி எடுக்கும் தான் ஆனால் இதற்கென்ன பரிகாரம் இதற்கென்ன தீர்வு நான் பிறந்து விட்டேன் என்னுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கு சல்யூஷன் என்ன சார் பிரச்சனையை பற்றியே பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே சல்யூஷன் தான் ஈஸ்வரனையும் முருகப்பெருமானையும் கெட்டியாக முடிச்சிடணும் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி திங்கக்கிழமை ராத்திரி அங்கே தங்கி செவ்வாய்க்கிழமை காலையில் அவருக்கு அபிஷேகம் செய்து அந்த பஞ்சலிங்கத்தில் இருக்கக்கூடிய விபூதியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஒரு டப்பாவில் போட்டு அதை நீங்கள் வந்து குடிக்கக்கூடிய தண்ணியில் மிக்ஸ் பண்ணி டெய்லி குடி தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு தூங்குனீங்கனாலோ அதே மாதிரி டெய்லி ஸ்கந்த ஷஷ்டி கவசம் ஸ்கந்த குரு கவசம் இதெல்லாம் நீங்கள் பாராயணம் போதோ அதே மாதிரி சிவ ஆலயங்களில் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நீங்கள் ஏழை மக்களுக்கு உணவளிப்பது இந்த நாய்க்குட்டிகளாக உணவளிப்பது அகத்திக்கிறைய பசுமாட்டை கொடுப்பது போன்ற நிறைய தொண்டு வாலண்டரி சர்வீசஸை நீங்கள் செய்யும்போதோ இந்த தோஷமானது மாறும் இது மட்டும்தான் ஒரே வழி வேறு வழி இல்லை ஆக சனி செவ்வாய் சேர்க்கை மேஷ துலாம் மற்றும் மகர ராசி அன்பர்களுக்கு உலுக்கி எடுக்கும் இருந்தாலும் கூட நீங்கள் தப்பிக்கிறதுக்கு உண்டான சல்யூஷனும் நம்ம சொல்லியிருக்கோம் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன் அடுத்த காணொலியில் மற்றும் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்